இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் இந்த பர்சன் வித் டிசபிலிட்டி ஆக்ட் வந்து நமக்கு கிளியராக கொடுக்குது. முதல் நியமனத்தில் ஆள் இல்லாத பட்சத்தில் ரெண்டாவது நியமனத்தை எடுத்துன்னு போகிறாங்க. ரெண்டாவது நியமனத்தில் கேட்டகரி மாற்றி கொடுக்குறாங்க. மூணாவது நியமனம் வரும்பொழுது என்ன பண்ணுறாங்க அப்படின்னா யாரும் இல்லாத பட்சத்தில் நார்மல் பர்சன் கொடுக்குறாங்க. அதுதான் இங்கே கிளியராக அந்த காலம் பாருங்கள். பிடபிள்யூடிக்கு அப்புறம் டிஃப்ரெண்ட் ஏபிள்டு கேட்டகரியில் அங்கே எம்டியாக இருக்குது பாருங்கள், எதுவுமே இல்லை. அவங்க வந்து ஒரு டிஃப்ரெண்ட் ஏபிள்டு பர்சனே கிடையாது. நம்ம மேத்தமெட்டிக்ஸில் வந்து கேட்டகரி 3 யாரும் இல்லாத பட்சத்தில் என்ன பண்ணுறாங்க, ஒரு நார்மல் பர்சனுக்கு அந்த வேக்கன்சி போயிடுச்சு. இதை தான் என்ன பண்ணியிருக்காங்கன்னா நம்ம லாஸ்ட் பிஜிடிஆர்பியில் இங்கே கொடுத்து வச்சுருக்காங்க பாருங்கள், ஸ்டார் போட்டு. இந்த ஸ்டாருக்கான மீனிங் என்னன்னு இங்கே தெளிவுபடுத்திருப்பாங்க. இங்கே ஒரு ஸ்டார் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, எஸ்ஆர் அப்படின்னா எஸ்ஆர்னு கமெண்ட்டில் போடுங்க, எஸ்ஆர் I can understand அப்படின்னு போடுங்க, புரிந்தது அப்படின்னு. கேட்டகரி 3 ஸ்டார், இந்த ஸ்டார் போட்டதுக்கு மீனிங் என்ன? ஸ்டார் கொஷின் மாதிரி இது ஸ்டார் கிடையாதுங்க. இது வந்து முக்கியமான ஒரு விஷயம். மாற்றுத்திறனாளிகள் உரிமைகள் எப்படியெல்லாம் வெளியில் போகுதுன்றது இந்த தமிழகத்தில் தெரிஞ்சே ஆகணும். மாற்றுத்திறனாளி உரிமைகள் வெளியே போகாமல் மாற்றுத்திறனாளி கிடைக்கும்படி ஒரு அவேர்னஸ் உருவாக்கி அவங்கள படிக்க வச்சு அவங்களுக்கு வேலையை வாங்கி கொடுக்கணும். அதற்கான ஒரு கோச்சிங் சென்டரோ அதற்கான ஒரு வழிகாட்டு மையமோ அதற்கான ஒரு தனி நபரோ யாருமே இங்கே இல்லை. அதற்காக யாராவது உருவாகுங்க, பண்ணுங்க. அதில் நானும் ஒரு பகுதியாக நானும் செயல்படுறேன் உங்களுக்காக. இதில் என்ன ஸ்டார்ட் சொல்லுதுன்னா, backlog vacancy have been filled according to the rule 34(2) of the right of person with disability act 2016ன்னு கொடுக்குறாங்க. அந்த ஸ்டார் வந்து பேக்லாக் வேக்கன்சியை எதை வச்சு ஃபில் பண்ணிக்கிறாங்க? Backlog vacancy have been filled according to the rule 34(2), 34(2) பிரிவின் கீழே இந்த ஆக்டின் படி தான் என்ன பண்ணியிருக்கோம், நாங்கள் ஃபில் பண்ணியிருக்கோம். இந்த இடத்துல யாருமே இல்லை, கேட்டகரியில் யாருமே இல்லைன்னா நார்மல் பர்சன் கொடுத்துருன்னு சொல்லிட்டாங்க. இது வந்து கேட்டகரி 3 மூணாவது நியமனத்தில் நடந்தது. அடுத்து மேஜிக்ஸ் எல்லாம் பாருங்கள். இதில் என்ன மேஜிக்ஸ் நடக்குது அப்படின்னா இதெல்லாம் டைரெக்டாக கிடைக்குது பாருங்கள். பேக்லாக் வேகன்சி எல்லாம் ரைட் சைடில் தெரியுதுங்களா? டேர்னில் பாருங்கள். Category 2 backlog vacancy 100 mark. அப்போ டைரெக்டாகவே கேட்டகரி 2 சர்டிஃபிகேட் கொடுத்துட்டாங்க. அது எஸ்சிக்கு கிளியராக கிடச்சிச்சு. ஜென்ரல் டர்னு IS மார்க்குனால ஒரு எஸ்சி கேண்டிடேட்டு தான், ஆனால் அவங்க IS மார்க்னா ஜென்ரல் டர்ன்லேயே கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் MBC candidate category 1 certificate produce பண்ணுறாரு, கேட்டகரி 1ல் கிடைக்குது. அடுத்த அப்படியே தொடர்ந்து பாருங்கள், 94, 93, 89. இப்போ 89 பாருங்கள், 89 BC ஒரு கேட்டகரி 3 ஒரு லோக்கோமோட்டர் டிசபிலிட்டி 89 மார்க் எடுத்திருக்காங்க. அவங்களுக்கு டைரெக்டாக category 3 backlog vacancy fill ஆகுது. இதனால தான் சொல்கிறேன் கட் ஆஃபை நம்பாதீங்கன்னு சொல்கிறது. 89 எடுத்த ஒரு மாற்றுத்திறனாளிக்கு கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. 87 எடுத்த மாற்றுத்திறனாளிக்கு வாய்ப்பு இருக்குது. 84 எடுத்த மாற்றுத்திறனாளிக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த 100 மார்க்கு மேலே எடுத்தது மட்டும்தான் வாய்ப்பு இருக்குன்றதை வந்து நம்புறதை முதல்ல நிறுத்துங்க. மாற்றுத்திறனாளிகளுக்கு அவருக்கு ரிசர்வேஷனில் அவருக்கு எடுத்த மதிப்பும் கண்டிப்பாக கிடைக்கும். இங்கேயும் போய் பாருங்கள், திரும்பவும் என்ன நடக்குதுன்னா 86 மார்க் பாருங்கள். 86 மார்க்கில் அண்ணாதுரை பார்த்தேன், அண்ணாதுரை சார் GT category 4, general turn category 4. Category 4 உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். அது மனநலம் குன்றியவர்கள், அதுலேருந்து மீண்டு வந்தவங்க, அப்புறம் மல்டிபிள் டிசார்டர் இருக்கிறவங்க, ஓகேங்களா? அந்த மாதிரி குறைபாடு இருக்கிறவங்க ரொம்ப ரேர். அது மேத்தமெட்டிக்ஸ் வர முடியாது, படிச்சிருக்க மாட்டாங்க. அதனால் அந்த கேட்டகரி 4 ஸ்டார் போட்டிருக்கான். அப்போ கேட்டகரி 4 என்ன பண்ணியிருக்காங்க நல்லா கிளியராக பாருங்கள். கேட்டகரி 4 வந்து நம்ம கேட்டகரி 4 கொடுக்கல, கேட்டகரி 3 கொடுத்துட்டாங்க. அப்போ இது என்னது? இது ரெண்டாவது நியமனம். இந்த வேக்கன்சி வந்து ரெண்டாவது நியமனத்தில் வந்திருக்கு. மேலேயும் பார்த்தீங்கன்னா கேட்டகரி 4 வந்து கேட்டகரி 3 கொடுத்து வச்சுருக்காங்க. ஆனால் இது வந்து என்னென்னா பேக்லாக் அப்புறம் மூணாவது நியமன ஆண்டு. ஒரே ஒரு கேட்டகரி, அந்த எஸ்சிஏ கேட்டகரி 3 வந்து 2 வருஷமாக ஃபில் ஆகாதனால மூணாவது வருஷம் ஜென்ரல் பர்சன் கொடுத்துட்டாங்க. ஆனால் இது வந்து என்ன ஆகுதுன்னா மாற்றுத்திறனாளிகள் ரெண்டாவது நியமனத்தில் ஆள் கிடச்சிட்டாங்க, அதனால இங்கேயே கொடுத்துட்டாங்க. ரெண்டாவது நியமனத்தில் ஆள் கிடச்சது. எப்படி கிடச்சிருக்கு? கிளியராக அங்கேயே டைரெக்டாக கிடச்சிடுறாங்க மெரிட்லேயே, அதனால் கொடுத்துட்டாங்க. இதுதாங்க பர்சன் வித் டிசபிலிட்டியான ஆக்டோட ஒரு முதல் பகுதி. சரிங்களா? வேறு ஏதாவது தகவல் வேணும்னா நீங்கள் பதிவுகள் கொடுங்க. இதே வந்து இங்கிலீஷ் டிபார்ட்மெண்ட்லேயும் பார்த்துட்டு இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதுதான் ரொம்ப நல்லதாக இருக்கும், நிறைய தகவல் உங்களுக்கு கிடைக்கும். சரி, இது பார்க்கலாங்களா? இதில் பாருங்கள், எந்த இடத்துல சார் காலியாக இருக்குது? 1 2 3 4 அஞ்சாவது இடத்துல காலியாக இருக்குது. கரெக்டாக? அஞ்சாவது இடம் யார்? மணிவண்ணன் சார். மணிவண்ணன் சார் 1988 பிறந்திருக்கார். ஒரு ST category, schedule tribe caste category. அவர் என்ன பண்ணுற நார்மல் பர்சன், அவர்கிட்ட எந்த ஒரு ஐடி கார்டும் கிடையாது, அவர் வந்து எந்த டிசபிலிட்டி பர்சனும் கிடையாது. ஆனால் எஸ்டிக்கு எங்கேருந்து வேலை கிடைக்குது பாருங்கள். 99 மார்க் எடுத்த ஒரு இங்கிலீஷ் டீச்சர். இது யார்? English department. இது நார்மல் பர்சனுக்கும் வேலை கொடுக்கக்கூடிய ஆக்ட் இது. சரிங்களா? அது புரிஞ்சுக்கணும். 99 மார்க் வேலை கிடைக்காதுன்னு சொன்னால் நம்பக்கூடாது, கிடைக்கும். இந்த மாதிரி விஷயம்லாம் தெரிஞ்சால் கண்டிப்பாக கிடைக்கும். யாரோ சொல்கிறாலும் நம்பி நிற்காதீங்க. இது தெளிவாக பாருங்கள். எஸ்டி எந்த கேட்டகரியும் கிடையாது. ST category 1 star backlog vacancy. What's the meaning? முதல் நியமனத்தில் எஸ்டியில் கேட்டகரி 1 யாருமே இல்லை. முதல் நியமனத்தில் முதல் ரெக்ரூட்மெண்ட் வரும்போது எஸ்டி கேட்டகரி 1 வந்து இங்கிலீஷ் 1 ஒதுக்கியிருக்காங்க. ஷெட்யூல் ட்ரைபில் கேட்டகரி 1 1 ஒதுக்கியிருக்காங்க. கேட்டகரி 1 உங்களுக்கு என்ன தெரியும்? கண், சரிங்களா? விஷன் தானே, விஷன் குறைபாடாக இருக்கிறவங்க, லோ விஷனாக இருக்கிறவங்க அப்படின்றது. அப்படி யாருமே இல்லாத பட்சத்தில் ரெண்டாவது வருஷம் என்ன பண்ணியிருக்காங்க? அதை கேரி அவுட் பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது வருஷமும் யாரும் வரல. அப்போ மூணாவது வருஷத்தில் என்ன பண்ணியிருக்காங்க? இது யாருமே எஸ்டியில் கண் பார்வை குறைவற்ற ஆசிரியர்கள் யாருமே வராத பட்சத்தில் அதை எடுத்துன்னு போயிட்டு person with disability card, handicapped card, ஏதோ ஒரு கார்டு, நம்ம மாற்றுத்திறனாளி கார்டு அடையாள அட்டை எதுவுமே சான்று இல்லாத ஒரு நபர், அதை தான் ஜென்ரல் பர்சன் எஸ்டி கொடுத்துட்டாங்க. எஸ்டிக்கான மாற்றுத்திறனாளிகளுக்கான வேக்கன்சியை எஸ்டிக்கு தான் கொடுப்பாங்களே தவிர அதை எடுத்துன்னு வந்து வேற எங்கேயும் மாற்றி கொடுக்க மாட்டாங்க. ஆனால் ஹையஸ்ட்டு மார்க் எடுத்தவங்களுக்கு ஜிடியிலும் வந்துடும். ஜிடியில் வந்து வரத்துக்கு 100% வாய்ப்பு இருக்குது. அடுத்து இதெல்லாம் இந்த மாதிரி தான் நடந்திருக்குங்க. இங்கேயும் கிளியராக கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த இங்கிலீஷ் டிபார்ட்மெண்ட்டு ஏன் அந்த ஒரு பர்சனுக்கு வேலை கொடுத்தாங்க கிளியராக தெரியுதா? இப்போ இந்த பிடிஎஃப்பில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே கேட்டகரியை சப்மிட் பண்ணிக்காங்க. கேட்டகரி 1, கேட்டகரி 2, கேட்டகரி 3 அப்படின்னு சொல்லி. ஆனால் இந்த ஒரு பர்சன் நம்ம மணிவண்ணன் சாருக்கு மட்டும் என்ன ஆச்சு, மாற்றுத்திறனாளிகள் யாருமே அவைலபிளாக இல்லை. எஸ்டி கேட்டகரி 1ல் மாற்றுத்திறனாளிகள் யாருமே இல்லாத பட்சத்தில் அவருக்கு வேலை கொடுத்துட்டாங்க. அவரோட மார்க் என்ன அது நீங்களே பாருங்கள். எங்கப்பா அவர் மணிவண்ணன் சார் மார்க் வந்து 99 மார்க் தான். அப்போது இந்த மாற்றுத்திறனாளிகள் அடிப்படை சட்டில் பார்க்கும்போது எங்கேருந்து மார்க் கிடைக்குது? 80, 84, 85, 88, 90, 91 இதுக்கெல்லாம் வேலை கிடைக்குது. எல்லாமே இந்த மாற்றுத்திறனாளிகள் உரிமைகள் சட்டத்தின் அடிப்படையில் கிடைச்சிருக்கு. இது போன்ற நிறைய இடஒதுக்கீடுகள் வந்து அரசாங்கத்தில் ஃபாலோ பண்ணுது. அதனால் கட் ஆஃப் கொடுக்குறவங்கள பற்றி யோசிக்காதீங்க. அதிக மதிப்பெண் சொல்லி கட் ஆஃப் கொடுத்து பயமுறுத்துறவங்கள பற்றி பயப்படாதீங்க. இறைவனை நம்புங்கள். கண்டிப்பாக உங்களுக்கான ரிசர்வேஷன் உங்களுக்கு தான், வேறு யாருக்கும் போகாது. அதனால் கட் ஆஃப் போடுகின்ற மனிதர்களை நம்பாமல் கடவுளை நம்புங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். மீண்டும் அடுத்த செய்தியில் உங்களை சந்திக்கிறேன். இது ஆயிஷா அகாடமியோட Aayesha Teachers Family channel வழியாக கொடுக்கின்ற தகவல். யாது முறை யாவரும் கேளிர். நான் உங்கள் ஆனந்த் சார். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் நிறைய பேர் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you teachers. மாற்றுத்திறனாளி ஆசிரியர்கள் இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா கமெண்ட் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பெற்ற தகவல் என்னன்றது மகிழ்ச்சியை தெரிவிச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். உங்கள் கேள்விகள் இருந்தால் அதற்கான பதிலோடு சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன்.